நீங்க கேட்ட மூணு கேள்விக்கும் பதில் கொண்டாந்து இருக்கிறேன். அதே கேள்வி மறுபடியும் கேளுங்க.
அதுதானே முடியாது. அந்த கேள்விகளுக்கு நீ வேற யாருக்கிட்டையாவது பதில் கேட்டுக்கிட்டு வந்திருப்ப. இன்னைக்கு வேற கேள்வி.
எதுக்காக புது கேள்வி? அந்த பழைய கேள்வி சரி. புது கேள்வி என்ன கேள்வி?
முதல் கேள்வி, ஒரு குளத்துல கொஞ்சம் பூ இருந்தது. கொஞ்சம் குருவிகள் பறந்து வந்து அந்த பூ மேல உட்கார்ந்தது. ஒவ்வொரு பூவுலையும் ரெண்டு ரெண்டு குருவியா உட்கார்ந்தா ஒரு பூ மிச்சம். ஒவ்வொரு குருவியா உட்கார்ந்தா ஒரு குருவி மிச்சம். அப்படின்னா அந்த குளத்துல எத்தனை பூ இருந்தது, எத்தனை குருவி பறந்து வந்தது?
ஐயய்ய, இது என்னத்துக்கு குளமும் குருவியும்? கணக்கு போடுறதுன்னா பத்தும் அஞ்சும் என்ன, நாலும் மூணும் என்ன, நாலும் மூணும். யாரு
ம், நாலு மூணுமா? எப்படி?
போச்சுடா அது.
அவன் என்ன சொல்றான் தெரியுமா? மூணு பூவு நாலு குருவி அப்படி பறந்து வந்தது. ரெண்டு ரெண்டா குருவி உட்கார்ந்தது, ஒரு பூ மிச்சம். அப்புறம் பறந்தது குருவி ஒவ்வொன்னா உட்கார்ந்தது, இப்போ ஒரு குருவி மிச்சம்.
அண்ணே,
நீ எங்க சரியா சொன்னால?
ஆமா சொன்னேன்.
ஆகா மருமகனே, மகிழ்ந்தோம் மகிழ்ந்தோம். மகளே, அடுத்த கேள்வி என்ன?
அடுத்த கேள்வியா? வாங்க, இத படிச்சு சரியான அர்த்தம் சொல்லணும்.
உப்புமா மாமா மாமா மா மாமா மாமா மா.
சரி சரி, அது ஒன்னா எண்ணு, எத்தனை எண்ணு என்ன எண்ணு அதான் சொன்னது சரிதான்.
உப்புமா ஒருமா ரெண்டுமா ஒன்பதுமா பத்துமா பத்துமா உப்புமா பத்துமா உப்புமா பத்துமா உப்புமா பத்துமா.
உப்புமா உப்புமா உப்புமா
அப்பா, இன்னும் ஒரு கேள்வி இருக்கு.
இன்னுமே சோதனை. வெற்றிக்கு அறிகுறியாக மாலையை போடு.
ஆமா.
அங்கே போடுகிறாய் மாலையை. அம்மா.
இவருதானப்பா நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னாரு.
ஆ.
அதனால அவர்களுக்கு ஐயோ இல்ல இல்ல, நான் கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தேன்.
அவர் ஆரம்பிச்சாரு, முடிச்ச வேணாம்.
ஈரமா.